போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதாகி சிறையில் உள்ள ஜாபர் சாதிக்கிற்கு ஹவாலா பணப்பரிமாற்ற கும்பலுடன் தொடர்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. திமுக அயலக அணி முன்னாள் நிர்வாகியான ஜாபர் சாதிக் டெல்லியிலிருந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய நாடுகளுக்கு சூடோபெட்ரின் என்கிற போதைப் பொருட்களை கடத்தியதாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவருடன் மேலும் 4 பேரும் கைதாகியுள்ளனர். போதைப்பொருள் கடத்தல் மூலமாக கிடைத்த 2000 கோடி ரூபாயை திரைத்துறை மற்றும் உணவக தொழிலில் ஜாபர் சாதிக் முதலீடு செய்தது விசாரணையில் அம்பலமானது. மேலும் இந்த விவகாரத்தில் சட்டவிரோத பணப்பரிமாற்றங்கள் நடந்திருக்கலாம் என கூறி வழக்கு பதிவு செய்த அமலாக்கத்துறை அவருக்கு தொடர்புடைய இடங்களில் ஆய்வு நடத்தி முக்கிய ஆவணங்களை கைப்பற்றினர். மேலும் அவருடைய நண்பரான இயக்குனர் அமீரிடமும் விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் ஜாபர் சாதிக்கின் கைபேசியில் நடத்தப்பட்ட ஆய்வில் சென்னை மண்ணடியை சேர்ந்த ஹவாலா இடைத்தரகர் ஒருவருடன் அவருக்கு தொடர்பிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அந்த இடைத்தரகரை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்துள்ள அமலாக்கத்துறையினர் அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்கியுள்ளனர். ஜாபர் சாதிக்கின் வலதுகரமாக ஹவாலா இடைத்தரகர் செயல்பட்டதாக கூறப்படும் நிலையில் அவர் விசாரிக்கப்பட்டால் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் முக்கிய திருப்பங்கள் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.